அனைவருக்கும் வணக்கம். விஞ்ஞான அக்கினி சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கப்படுகிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடம் தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவில் உள்ள கும்பக்கரை அருவிக்கு அருகாமையில் உள்ள கொடைக்கானல் போகும் ரோட்டை தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கும்பக்கரை பால்ஸிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் முத்தமிழ் அறக்கட்டளை இயற்கை புதுவாழ்வு மையம் என்ற ஒரு ட்ரஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதிவு செய்யப்பட்டு அங்கு இயங்கி வருகிறது என்று நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். இந்த வீடியோ எதற்காக பதிவு செய்யப்படுகிறது என்றால், சித்தர்களுடைய வாழ்முறைகளை பின்பற்றி நோயில்லா பெருவாழ்வு வாழக்கூடிய வாழ்வு முறைகளை கற்றுக் கொடுக்கிறோம் என்று அனைவருக்கும் தெரியப்படுத்துவதற்காகவே இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். எங்களுடைய முத்தமிழ் அறக்கட்டளை இயற்கை புதுவாழ்வு மையம் ட்ரஸ்டில் யாரிடம் நன்கொடை வசூல் செய்யப்படுவதில்லை என்பதை நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். சித்தர்கள் வாழும் காலகட்டத்தில் சித்தர்கள் அனைவருமே சிவபெருமானை நோக்கி தவம் இருந்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், சித்தனுக்கெல்லாம் சித்தனாக சிவபெருமான் தான் இருந்திருக்கிறார் என்றும் அனைவருமே உணர்ந்திருக்கிறார்கள். அதன் காரணத்தினால் சிவபெருமானை நோக்கி பல நாட்கள் தவம் இருந்திருக்கிறார்கள். அந்த தவத்தின் பலனாக அவர்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. ஞானத்தின் மூலியமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு ஒவ்வொரு பொருள்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பொருள்களை என்னென்ன செய்ய வேண்டும் என்று ஞானத்தின் மூலியமாகவே சுய சிந்தனையுடன் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு ஆண்டுகள் கற்றுக்கொண்டு அந்த சித்தநிலை அடைய வேண்டும் என்று அவர்கள் விடாமுயற்சியாக இருந்த காரணத்தினால்தான் அந்த சிவசித்த நிலையை அடைந்திருக்கிறார் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். நாம் அனைவருமே மனிதனாக பிறந்து மனிதனாக வளர்ந்து மனிதனுடைய வாழ்முறைகளை பின்பற்றி வருகிறோம். அதனால் நாம் சித்தநிலையை அடைய முடியுமா என்றால் சித்தநிலை அடைய முடியாதென்றும் நாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். சித்தநிலை அடைய வேண்டும் என்று தேவையில்லை. நாம் இப்பொழுது வாழும் காலகட்டத்தில் நம் உடலில் நோயில்லாத வாழ்வு முறைகளை பின்பற்றி வந்தாலே நோயின்றி பெருவாழ்வு வாழலாம் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். முத்தமிழ் அறக்கட்டளை இயற்கை புதுவாழ்வு மையத்தில் மாதந்தோறும் அமாவாசை அன்று விரத நாள் கடைபிடித்து வருகிறோம். விரத நாள் கடைபிடித்து வருவதனால் நம் உடம்பில் நோய் தொற்று குறையும் என்று சித்தர்கள், எண்ணற்ற சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த சித்த முறைகளை கடைபிடிப்பதற்காகவே மாதந்தோறும் அமாவாசை அன்று விரத நாள் கடைபிடித்து வருகிறோம் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். விரத நாள் அன்று இரண்டு மணி நேரம் கிளாஸ் எடுக்கின்றோம். அந்த கிளாஸில் என்ன சொல்லிக் கொடுக்கிறோம் என்றால், மனித உடல் கழிவுகளை எட்டு முறையில் வெளியே அகற்ற வேண்டும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த எட்டு முறை நம் உடல் கழிவுகளை எப்படி எவ்வாறு வெளியே அகற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கின்றோம். சித்தர்கள் சொன்ன முறையில் நம் உடல் கழிவுகளை வெளியே அகற்றும் பொழுது நம் உடலில் எவ்வாறு நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு ஆரோக்கியமான உடலை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் நாம் அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம் என்று தெரியப்படுத்துகிறோம். சித்தர்கள் வாழும் காலகட்டத்தில் சித்தர்கள் அவர் உடம்பை காய கல்ப தேகமாக எப்படி மாற்றியிருக்கிறார் என்றும் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது சித்தர்களுடைய காலகட்டத்தில் சித்தர்கள் சிவலிங்க வழிபாடுகள் செய்து அவர்களுடைய உடலை கல்ப தேகமாக எப்படி மாற்றியிருக்கிறார் என்றுதான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒரு லிங்கத்தை செய்து அந்த லிங்கத்திற்குள் ஒம்பது உப்புக்களும் ஒம்பது உலோகங்களும் ஒம்பது பாசானங்களும் சேர்த்து கட்டி அந்த கட்டிய பாசானங்களை சிவலிங்கத்துக்குள் வைத்து அனுதினமும் அபிஷேகம் செய்திருக்கிறார்கள்.
ம் இப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வச்சு.
அனுதினமும் அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை எடுத்து அருந்திருக்கிறார்கள். அந்த தீர்த்தத்தை எடுத்து அருந்தும் பொழுது அவர்களுடைய உடல் கல்ப தேகமாக மாறியிருக்கிறது என்று சித்தர்கள் ஓலைச்சுவடியில் கூறியிருக்கிறார் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். அந்த ஓலைச்சுவடியில் எவ்வாறு கூறியிருக்கிறார்களோ என்று கண்டறிந்து அதுபோல்தான் நாம் இப்பொழுது ஒரு சிவலிங்கத்தை செய்து உங்களுக்கு சித்தர்கள் எவ்வாறு வழிபாடு பண்ணியிருக்கிறார் என்றும் நாம் உங்களுக்கு நேரடியாக இப்போ காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம்
அப்படியே கொண்டு வா.
அந்த உள்ள வைத்த ஸ்கொயராக இருக்கக்கூடிய அந்த மருந்துகளை, அதாவது பாசானங்களை இப்பொழுது நாம் ஒரு ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு கல்வத்தில் பாசானங்களை அது மேல் தொடவி நாம் இப்பொழுது வைத்திருக்கிறோம். இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை இந்த பாசானங்கள் எவ்வாறு மருந்தாக மாறுகிறது என்று நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பாசானங்கள் எல்லாம் ஒரு நீராக மாறி நம்மளுக்கு அந்த நீர்கள் எல்லாம் நாம் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்மளுக்கு மருந்தாக வந்து நம் உடலில் உள்ள நோய்களை அனைத்தும் குணப்படுத்தும் என்பதையும் நாம் இப்போ நேரடியாக பார்க்கலாம் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது பாசானங்களை எல்லாம் ஒரு கல்வத்து மேல் தடவி இரண்டு மணி நேரம் கழித்து எடுத்த வீடியோவைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அடுத்து நான்கு மணி நேரத்துக்கு பிறகு அந்த பாசானங்கள் எல்லாம் எப்படி மாறியிருக்கிறது என்ற வீடியோவை நாங்கள் எடுத்து உங்களுக்கு தருகிறோம் என்றும் நாம் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். இப்பொழுது நாம் இந்த பாசானங்களை வைத்து நான்கு மணி நேரத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட வீடியோவை தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான்கு மணி நேரத்துக்கு பிறகு அந்த வேர்வை துளிகளை எல்லாம் சிறிது சிறிதாக சேர்ந்து ஒரு பனித்துளிகள் போல் சேர்ந்து முத்து முத்தாக சேர்ந்திருப்பதைத்தான் நம் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நீர்கள் இன்னும் இரண்டு மணி நேரங்கள் ஆகும் பொழுது அதிகமாக வேர்வை துளிகளெல்லாம் வந்து இது ஒரு மருத்துவ நீராக மாறி நம்மளுக்கு கிடைக்கும் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். இந்த நீரை நாம் அபிஷேகம் செய்து நாம் தீர்த்தமாக அருந்தி வரும் பொழுது நம் உடலில் உள்ள அத்தனை நோய்களும் குணப்படுத்திவிடும். நம் ராஜ உறுப்புகளை எல்லாம் பலப்படுத்தி நம் டிஎன்ஏ ஆர்என்ஏக்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆறு மணி நேரத்துக்கு பிறகு அந்த பாசானங்கள் எல்லாம் எப்படி ஒரு பனித்துணிகளாக மாறி இப்போ ஒரு நீர்களாக மாறி இருப்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த சிவலிங்கத்துக்குள் இருக்கக்கூடிய அந்த பாசான நீர்களைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒன்பது கோள்களுடைய சஞ்சாரங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துடைய தொடர்புகளும் தான் இந்த பனி நீராக மாறி உள்ளே இருப்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இந்த அபிஷேக நீரை நாம் அருந்தும் பொழுது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் உள்ள தோஷங்களும் நிவர்த்தியாகும், கோள்களுடைய தோஷங்களும் நிகர்த்தியாகும், நாம் உடலில் உள்ள அத்தனை நோய்களும் நிவர்த்தியாகும் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். சித்தர்களுடைய காலகட்டத்தில் இவ்வாறு தான் மனிதர்களுக்கெல்லாம் நோய்களை குணப்படுத்தக்கூடிய மருத்துவமாக செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கோயில்களுக்கும் போகும்பொழுது ஒவ்வொரு நோய்கள் குணமாகும் என்று நாம் பல இடங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அப்படி ஒவ்வொரு கோயிலிலும் ஒவ்வொரு பாசானங்களை வைத்துத்தான் அபிஷேகம் பண்ணி தீர்த்த நீராக கொடுத்திருக்கிறார் என்றும் நாம் அனைவருக்கும் தெரிய வருகிறது. ஆனால் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சிவலிங்கத்தில் அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவத்தன்மைகளை சித்தர்கள் செய்திருக்கிறார் என்றும் நாம் அனைவருக்கும் இப்பொழுது நாம் தெரிய வருகிறது. இந்த லிங்கத்தின் மேல் சுனை நீர்களை அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக நீர்களை எடுத்து நாம் அருந்தும் பொழுது நம் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் குணமாகும் என்று சித்தர்கள் ஓலைச்சுவடியில் கூறியிருக்கிறார் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். சித்த மார்க்கமே சிவமார்க்கம் என்று நம் சித்த புருஷர்கள் எவ்வாறெல்லாம் வாழ்ந்திருக்கிறார் என்று நாம் கண்டறிந்து அந்த வழிமுறைகளில் சிறிதளவு நாம் சித்தர்களுடைய வாழ்வு முறைகளை பின்பற்றும் பொழுது அந்த சிவசித்த மார்க்கத்துக்கு போகக்கூடிய வழிமுறைகளை நாம் அனைவருக்கும் சித்தர்கள் உறுதுணையாக இருந்து கொடுப்பார் என்றும் நாம் தெரியப்படுத்துகிறோம். சித்த மார்க்கம்தான் சிவமார்க்கம் என்று எண்ணி நம் சித்த மார்க்கத்தை கடைபிடித்து நாம் வாழ்ந்து வரும் பொழுது சித்தர்கள் சிவனை பற்றி எண்ணற்ற பாடல்களை பாடியிருக்கிறார்கள். சிவவாக்கியர் எண்ணற்ற பாடல்களை பாடியிருக்கிறார்கள். மானிட தேகமது மறைமுக சிதம்பரம் என்று ஒரு சித்தர்கள் கூறியுள்ளார்கள். நாம் இப்படி எண்ணற்ற சித்தர்கள் எவ்வாறெல்லாம் அவருடைய வாழ்வு முறைகளை பின்பற்றியிருக்கிறார் என்று கண்டறிந்து அதை நாம் பின்பற்றும் பொழுது பக்தி மார்க்கத்தில் இருந்து சித்த மார்க்கத்துக்கு செல்லக்கூடிய வழிமுறைகளை நாம் அனைவரும் பெற்றுவிடலாம். பக்தி மார்க்கத்தில் இருந்து சித்த மார்க்கம் செல்லக்கூடிய வழிகளை நாம் பெற்றுவிடும் பொழுது அந்த சித்த மார்க்கத்தும் நாம் கிடைக்கும் பொழுது அந்த சிவனுடைய அருளும் கிடைத்துவிடும் என்றும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம். சிவன் அருள் கிடைத்தவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்று சித்தர்கள் கூறியுள்ளார்கள்.
சித்தர்கள் கூறியபடியே சித்தர்களுடைய வாழ்முறைகளை பின்பற்றி வரும் பொழுது நாம் அனைவருக்கும் சிவனுடைய அருள் கிடைத்து இப்பிறப்பிணியை நீக்கி மறு பிறவி இல்லாத நிலையை அனைவரும் அடையலாம் என்று நாம் அனைவருக்கும் கூறிக்கொள்கிறோம். எங்களுடைய நோக்கம் விஞ்ஞானம் வளரட்டும், மெஞ்ஞானம் பலிக்கட்டும். இதுவே எங்களுடைய தாரக மந்திரமாகும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.